எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம உடுப்பஞ்சோலை ஏரியாவில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏலக்காய் ஃபீல்டு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காயோட பாலிஷ்க்கும் காய் நல்லா ஊறுறதுக்கும் நம்ம ஒரு Foliar Spray கொடுத்தோம். ஸோ அதோட ரிசல்ட் இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த சரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், காயில் காய் எந்த அளவுக்கு பாலிஷ் கொடுத்துருக்கு, காய் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, காய் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா டைட் ஆயிரும். ஸோ பிரேக் பண்ணுறதே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த ஸ்ப்ரே கொடுத்த பிறகு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஹார்டான காய் பழத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ட்ரையரில் போட்டு எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல வெயிட்டேஜ் கிடைக்கும். சரங்களையுமே இப்போ கூட பார்க்கலாம். காயோட போல்ட்டு, ஷைனிங்கு இதெல்லாம் நம்ம ஃபோலியர் ஸ்ப்ரேல கொண்டு வந்திருக்கோம். நம்ம சாயில் அப்ளிகேஷன் உரம் அள்ளி போடலாம் இல்லை. அது மட்டும் இல்லை, காயோட ஹார்ட்னஸ் நல்லாயிருக்கும். சரி ஹார்டாக இருக்கும், பயங்கர ஹார்டாக இருக்கும், உடைக்கவே முடியாது அந்த அளவில் இருக்கும். இவ்வளோ ப்ரெஸ் பண்ணியும் கூட பார்த்திங்கன்னா காய் உடையவே இல்லை. காயோட கலர் எல்லாமே பார்க்கலாம். சரத்தோட நீளமும் கூட கொடுக்கும் இந்த ஸ்ப்ரே. நசுக்கவே முடியாது காயை, அவ்வளோ உரம் வந்து பார்த்திங்கன்னா காய்க்குள்ளே ஏறிடும். இப்போ சப்போஸ் நீர் கோர்த்த காயாக இருந்தால், அதாவது வந்து வாட்டரோட கண்டென்ட் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு அமுக்கணுன்னே பொஸ்ஸுன்னு காய் போயிடும். ஆனால் நம்ம வந்து அந்த வாட்டர் கண்டென்ட்டை வந்து ரீப்ளேஸ் பண்ணி நம்ம உரத்தை வந்து நம்ம சத்துக்களை வந்து அதிகமாக நம்ம காய்க்குள்ளே ஏற வச்சுருக்கோம். ஸோ இந்த கான்செப்ட்னால உங்களுக்கு வந்து நல்லாவே காய் வந்து கெட்டியாயிரும். உங்களுக்கு ட்ரையருக்குள்ளே போயிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லா இடம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த சரத்துலையும் பாருங்கள், காயை நல்லா பாலிஷாக இருக்குன்னு நல்லா மின்னுது காய். ஆக்சுவலாக நல்ல பாலிஷு, கலரு, காய் பழத்தோட வெயிட் நல்லா இருக்குது, நல்லா ஹார்ட்னஸ் இருக்குது, நல்ல டைட் இருக்குது.
காயோட ஷைனிங்கு, போல்ட்டு. அதே மாதிரி இப்போது ஒரு பார்டரில் நிற்கிறோம். ஸோ இதில் வந்து இந்த பக்கம் வேறு காடு, இந்த பக்கம் வேறு காடு. ஸோ இங்கே வந்து இந்த ஆக்சுவலாக இந்த செடியில் வந்து நம்மளோட ஸ்ப்ரே கொடுத்துருக்கோம். இந்த செடியில் வேறு காடு, நம்ம ஸ்ப்ரே கொடுக்கல. ஸோ இதில் இருக்க அந்த சரத்தை பாருங்கள், அந்த காயோட போல்டு ஷைனிங்லாம் பாருங்கள். அதே இந்த சரத்தில் இருக்க காயோட போல்டு ஷைனிங்கு கலர்லாம் பாருங்கள். இதில் நம்ம ஸ்ப்ரே கொடுத்துருக்கோம், இதில் நம்ம ஸ்ப்ரே கொடுக்கல. Thank you.